12ஆம் வகுப்பு கணிதம் அலகு 2 கலப்பு எண்கள் பயிற்சி 2.5இல் ஐந்தாம் கணக்கு பார்க்கிறோம். Modulus of z equal to 1 எனில் 2 less than or equal to modulus of z square minus 3 less than or equal to 4 என காட்டுக என கேட்கப்பட்டுள்ளது. Modulus of z equal to 1 என கொடுக்கப்பட்டுள்ளது. 2 less than or equal to z square minus 3 less than or equal to 4 என நிரூபிக்கணும். இடையில மைனஸ் குறி இருக்குது, இசட் ஸ்கொயர் மைனஸ் 3ன்னு இருக்குது. இந்த இடத்துல பயன்படுத்தக்கூடிய கலப்பெண்ணின் பண்பானது modulus of z1 minus modulus of z2 என்பது less than or equal to modulus of z1 minus z2 less than or equal to modulus of z1 plus modulus of z2. நான்காவது கணக்குக்கு என்ன பயன்படுத்தணுமோ அதே போல தான். அதில் மைனஸ் இருந்தது, மைனஸுக்கு பதிலாக அங்கே ப்ளஸ் இருந்தது, ப்ளஸ்ஸுக்கு பதிலாக இந்த இடத்துல மைனஸ் குறி இருக்குது. இதில் இசட் ஒன்னுக்கு பதிலாக இங்கே இசட் ஸ்கொயர்னு இருக்குது. அப்போ z1 equal to z square மற்றும் இசட் டூ என்பதற்கு பதிலாக 3ன்னு எடுத்துக்கலாம். இசட் டூ ஈக்குவல் டு 3 என்க. மாடுலஸ் ஆஃப் இசட் ஒன் கணக்கிடுறோம். மாடுலஸ் ஆஃப் இசட் ஒன் எனும் பொழுது மாடுலஸ் ஆஃப் இசட் ஸ்கொயருக்கு மட்டு மதிப்பு கணக்கிடுறோம். இதை எப்படி எழுதலாம்னா மாடுலஸ் ஆஃப் இசட் ஹோல் ஸ்கொயர்னு பண்பை பயன்படுத்தி எழுதலாம். மாடுலஸ் ஆஃப் இசட்டின் மதிப்பானது 1, அப்போ 1 ஸ்கொயர் எனும் பொழுது மதிப்பானது 1. அடுத்து மாடுலஸ் ஆஃப் இசட் டூ கணக்கிடலாம். மாடுலஸ் ஆஃப் இசட் டூ எனும் பொழுது மாடுலஸ் ஆஃப் 3, ஒரு மெய்யெண்ணுக்கு மட்டு மதிப்பு கணக்கிடுறப்ப அதே எண் தான் நமக்கு வரும், அங்கேயும் 3. நிபந்தனைகளில் இதை பிரதியிடுறப்ப மாடுலஸ் ஆஃப் இசட் ஒன்னுக்கு பதிலாக 1 மைனஸ் இசட் டூக்கு பதிலாக 3ன்னு கொடுக்குறோம். Less than or equal to modulus of z1 minus z2. Z1 என்பது z square minus z2 என்பது 3 less than or equal to modulus of z ஒன்னின் மதிப்பு 1 ப்ளஸ் 3. மாடுலஸ் ஆஃப் 1 மைனஸ் 3இன் மதிப்பானது minus 2 less than or equal to z square minus 3 less than or equal to 4. Minus 2க்கு மட்டு மதிப்பு எடுக்கிறப்ப மதிப்பு ப்ளஸ்ன்னு ஆயிடும். 2 less than or equal to modulus of z square minus 3 less than or equal to 4. Therefore 2 less than or equal to modulus of z square minus 3 less than or equal to 4 என நிரூபிக்கப்பட்டது. Thank.